சுட்டீஸ், நீங்கள்லாம் நல்ல பிள்ளைங்க தானே? நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே அப்படின்னு சினிமா பாட்டே இருக்குல்ல. ஆனால் இப்போ நம்ம சினிமா பாட்டு பாட போகிறதில்ல. பிள்ளைகளை நீங்கள் எப்படி இருக்கணும்? நீங்கள்லாம் எங்கள் வீட்டு பிள்ளை. சரி, எங்கள் வீட்டு பிள்ளை ஒவ்வொரு வீட்லேயும் எப்படி இருக்கணும்னு ஒரு பாட்டு பாடலாமா? நல்ல பேரை எடுக்கணும் குழந்தையே, நாலு பேரை மதிக்கணும் குழந்தையே, நல்ல பேரை எடுக்கணும் குழந்தையே, உள்ளம் வெண்மையாகணும். ஓஹோ, உள்ளம் வெண்மையாகணும், ஊருக்கு முடிந்தால் உதவி செய்யணும், ஊருக்கு முடிந்தால் உதவி செய்யணும். ஏ ஆஹா, எங்க வீட்டு பிள்ளை இனிமையாக பேசணும் குழந்தையே, நீ எளிமையாக வாழணும், இனிமையாக பேசணும் குழந்தையே, நீ எளிமையாக வாழணும், நல்ல பணிவுடையவனாகணும், நல்ல பணிவுடையவனாகணும், அன்பு பண்பு கொண்டு நடக்கணும், அன்பு பண்பு கொண்டு நடக்கணும். எங்க வீட்டு பிள்ளை, எங்க வீட்டு பிள்ளை, நாடு போற்றும் தலைவர்கள் போலே நடந்த வழியில் செல்லணும். ம்ஹும். நாடு போற்றும் தலைவர்கள் நடந்த வழியில் செல்லணும். ஓஹோ, எங்க வீட்டு பிள்ளை தங்கமான பிள்ளை, எங்க வீட்டு பிள்ளை தங்கமான பிள்ளை, வீடு புகழும் பிள்ளையாய் விளங்க வேண்டும் தெரியுமா? ஊரு புகழும் பிள்ளையாய் வளர வேண்டும் தெரியுமா? வீடு புகழும் பிள்ளையாய் விளங்க வேண்டும் தெரியுமா? எங்க வீட்டு பிள்ளை அது தங்கமான பிள்ளை, எங்க வீட்டு பிள்ளை அது தங்கமான பிள்ளை, ஆமா தங்கமான பிள்ளை.